Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் BALAJI, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, நமது மனித ஆற்றலின் சக்தியை நம்ம வந்து முழுமையாக எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதனுக்கு வந்து ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. ஏன்னா மனிதனுடைய ஆற்றல் பார்த்திங்கன்னா ஒரு எல்லையற்றது. இப்போது ஒருத்தர் வந்து ஒரு வேகமாக ஓடுறாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத அவர் எப்போ தெரிஞ்சுக்குவாருன்னா, ஒன்று அவர் வந்து ஒரு தேவைக்காக ஒரு வேகத்தில் ஓடுறாருன்னா, ஆனால் ஒரு உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு ஓட்டம் ஓடுறாருன்னா அவருடைய ஓட்டத்தினுடைய வேகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா, யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மனிதனுடைய ஆற்றல். இப்போ ஒரு சுனாமி வருது, அந்த சுனாமியிலிருந்து தப்பிக்கிற ஒரு மனிதனை நம்ம நினச்சிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு நாய் துரத்துது, இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறோம், ஒரு நாய் துரத்துது, அப்போ ஓடுற மனிதனுடைய வேகத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள். ரெண்டுமே இப்போ வந்து நாய் துரத்தும் போது நாய் கடிச்சா வந்து அதுலேருந்து தப்பிச்சுக்க முடியும், ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் சுனாமியில் சிக்கணும்னு வச்சுங்களேன், அதுலேருந்து உயிர் தப்பிக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால் அந்த சூழலில் இருந்து, அதாவது சுனாமி அடிக்கும்போது ஒரு மனிதர் ஓடுறது வேகத்துக்கும் ஒரு நாய் துரத்தும் போது ஓடுற வேகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். மனிதனுடைய முழுமையான ஆற்றல் எப்போ வெளிப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு வந்து மிக நெருக்கடியான சூழலில் அவனுடைய முழு ஆற்றலும் வெளிப்படுங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், மிக நெருக்கடியான காலகட்டத்தில் நான் என்னுடைய முயற்சியை வந்து நான் அதிகமாக செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு நெருக்கடியான சூழல் வந்து வரும்போது நான் ஒரு இடத்துல வந்து நான் வந்து முடங்கி போய் இருந்துட மாட்டேன். நான் அடுத்த முயற்சி என்னங்கிறதுல வந்து நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்க முடியும். அந்த மாதிரி சூழல்களை நான் வந்து கடந்து வந்திருக்கேன். அதில் வந்து அந்த சூழலை வந்து உடைச்சி வெளியே வந்திருக்கேன் அப்படின்றத தைரியமாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வாழ்க்கையில் வந்து நிறைய சிக்கலான சூழலை வந்து நான் சந்திச்சிருக்கேன். அப்படி சந்தித்ததுனால தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை என்னால் உறுதியாக சொல்ல முடியுது. மிக நெருக்கடியான சூழல் தான் வந்து உங்களை வந்து முழுமையான ஆற்றல் உள்ள மனிதனாகவே உங்களுக்கு வெளிப்படுத்தும். அந்த ஆற்றல் உள்ள மனிதன் அந்த ஆற்றலை வந்து எங்கெல்லாம் வீணாக்குறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயத்தில் வீணாக்குறான். என்னென்னா, அவன் மீது இருக்கிற நம்பிக்கையை வந்து அவன் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு புதிய முயற்சியை செய்யாமல் இருக்கிறான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அவனுடைய ஆற்றல் வந்து வீணாகுது அப்படின்னு சொல்ல முடியும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை பற்றி யோசித்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசித்து ஒரு வேலையை செய்யாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அப்பவும் அவனுடைய ஆற்றல் வந்து வீணாகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதையும் தவிர்த்து இன்னொரு மூணாவது விஷயம் ஒன்று இருக்குது நம்மளுடைய ஆற்றலை வீணாக்கிறதுக்கு. இது வந்து மற்றவங்க மேலே நம்ம காமிக்கிற ஒரு பொறாமை குணம்ங்க. இப்போ ஒரு முன்னேறிய மனிதரை பார்த்தா நம்ம அவர் மேலே வந்து ஒரு பொறாமையை நம்ம காமிச்சோம்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மனித ஆற்றல், அதாவது நமக்கு இருக்குது இல்லைங்களா இந்த அபரிமிதமான ஆற்றல், ஒரு அதிகபட்சமான ஆற்றல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் உங்களுடைய ஆற்றலை வந்து உங்களுக்கு இயற்கை ஏன் கொடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தினமும் ஆற்றல் வந்து உங்களுக்கு ரீஃபில் பண்ணப்படுதுன்னு நீங்கள் நினச்சிக்கங்க. அந்த ரீஃபில் பண்ணப்படுற விஷயங்கள், இந்த ரீஃபில் பண்ணப்படுற ஆற்றல் தினமும் உங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து புதுப்பிக்கப்படுதுன்னா, நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் அந்த ஆற்றலை வந்து ஒரு வெற்றிகரமான வேலைக்கு பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கே பயன்பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் உறுதியாக சொல்ல முடியும். இதுவே நீங்கள் உங்களுடைய வேலைக்கு பயன்படுத்துறது பாதி, மீதி பாதி ஆற்றலை வந்து நீங்கள் மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதுக்கும் மற்றவங்க உங்களை பற்றி என்ன யோசிப்பாங்கன்ற யோசனைக்கும் நீங்கள் செலவிட்டீங்கன்னா அதுலேயும் உங்களுடைய ஆற்றல் வீணாகும். மற்றவங்களை பற்றி நீங்கள் வந்து ஒரு பொறாமையான ஒரு எண்ணத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா, அல்லது இன்னொருத்தர் பேசுகிற பேச்சை நீங்கள் கேட்டுக்கிட்டு ஒரு புறம் பேசுதல் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய மீதி ஆற்றல் எல்லாமே அதில் போயிடுங்க. அதாவது அன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றலில் இந்த மாதிரி ஆற்றல் வந்து வீணாகிறத நீங்கள் வந்து உணர முடியும். இந்த மாதிரி நம்மளுடைய ஆற்றல் வந்து வீணாகாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, நமக்கு இருக்கிற ஆற்றலை நம்மளுடைய முழுமையான முயற்சிகளுக்கு நம்ம பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக நம்மளால் வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு நிலையை அடைய முடியும், முன்னேற்றமான சூழலுக்கு வர முடியும். அதாவது மனித ஆற்றலை வந்து வீணாக்கக்கூடாது அப்படின்ற கருத்தில் நான் இப்போ 2-3 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், 3 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த விஷயங்களை நீங்கள் ஞாபகப்படுத்தி உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திலையும் இந்த ஆற்றலை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்துறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை உறுதியாக சொல்ல முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.